Welcome to J S R I A S Academy. இந்த வகுப்பில் நாம் பார்க்க போவது என்னவென்றால் விலங்குகளின் ஒலி மரபு சொற்கள், அதாவது விலங்குகள் எழுப்புகின்ற சத்தம். அது ஒவ்வொரு விலங்குக்கும் அந்த ஒலி மாறுபடும், அதாவது வழங்குகின்ற சொல்லானது மாறுபடும். அது குறித்து இந்த வகுப்பில் காண்போம். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, சிங்கம் முழங்கும். அது எழுப்புது இல்லையா, அந்த சத்தத்துக்கு முழங்குதல் என்று பெயர். சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும். ரெண்டாவது நாய் குரைக்கும். புலி உருமும், உரு உருன்னு சொல்லிட்டு உருமும். அதே மாதிரி கரடி கூட உருமும். காளை எக்காலம் இடும், அதாவது காலை எழுப்புகின்ற சத்தத்திற்கு எக்காலம் இடுதல், எருது, காளை எல்லாமே அந்த ஆண் பால் பெயர்கள். காளை எக்காலம் இடும். பசு கதறும் இல்லையா, மாடினுடைய பெண்ணினத்திற்கு பசு என்று பெயர், அது கதறும். நரி ஊளையிடும், அது ஊளையிட்டுச்சுன்னா எங்கிருந்தாலும் மற்ற நரிகள்லாம் ஒன்றாக ஒரு இடத்தில் கூடிவிடும். ஸோ நரியினுடைய அந்த ஒலி மரபு சொல் ஊளையிடுதல். ஏழு குதிரை கனைக்கும், கழுதை கத்தும். ஆக இந்த வகுப்பில் நாம் விலங்குகளின் ஒலி மரபு சொற்களை கண்டோம். நன்றி, வணக்கம்.